நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற அந்த பாலைவனத்தில் வந்து தோட்டம் ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி அந்த வீடியோ வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ இருக்குது, அது பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த இடம் என்னங்கிறது. இப்போ அது நல்லா விளைச்சலுக்கு வந்துருச்சு. அந்த மிளகாலாம் பார்த்திங்கன்னா எல்லாம் காய்ச்சிருச்சு நிறையா. அதே மாதிரி முள்ளங்கி பாருங்கள், மிளகா வந்து நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு நிறையா. இது அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் நடவு பண்ணியிருக்கோம். அது ரெண்டாவது ஸ்டேஜ் உருளைக்கிழங்கு. இது முதல்ல வச்ச மிளகா செடிகள். பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள், செம்மையாக காய்ச்சிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் வந்து என் உயரத்துக்கு வந்துருச்சு செடி, காய் விட்டுருக்கு. அதே மாதிரி பாவக்காய் கொடி வந்து இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், ஒரு பாவக்காய் விட்டுருக்கு. இது வந்து தக்காளி வச்சுருந்தோம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது, பெரிய பெரிய தக்காளியாக இருக்குது நல்லா நல்லா. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இங்கே எந்த மருந்தும் அடிக்கலை, உரமும் போடல. வெண்டைக்காய் செடி பார்த்திங்கன்னா இது எல்லாமே மிளகா. மிளகா வந்து ஒரு ஒரு செடியிலையும் எப்படியும் ஒரு 100 கா 150 கா இருக்கும்னு நினைக்கிறேன். அருமையாக இருக்குது. ஒரு செடி பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா காய்ச்சிருக்கு, நல்லா காப்புக்கு வந்திருக்கு. பச்சை மிளகா பாருங்க. பாருங்க எப்படி காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? இது வெங்காயம், பெரிய வெங்காயம் நடவு பண்ணோம் முதல்ல. இன்னும் ஒரு 10-15 நாளில் பிடுங்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா வளர்ந்துருச்சு. முள்ளங்கியை பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது முள்ளங்கி சைஸு. இந்த முள்ளங்கி வந்து பெருசாக இருக்குது. இதை வந்து விதைக்காண்டி விட்டுருக்கேன். இதை வந்து அடுத்து நடவு பண்ணுறதுக்காண்டி ஒரு முள்ளங்கியை வந்து விட்டுருக்கேன். இது வந்து நல்ல சைஸு பெருசாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், தக்காளி காயை வந்து பாருங்கள், எவ்வளோ பெருசாக எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். தக்காளி நிறைய காய்ச்சிருக்கு. தக்காளி அதுவும் நல்லா பெருசாக இருக்குது. நல்லா பார்த்தோன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ தக்காளியை இங்கே பாருங்கள். ஏன்னா தக்காளி இன்னும் பறிக்கலை, ஏன்னா இன்னும் இது விளையலை, இன்னும் பழமாக வந்துட்டு. தண்டுக்கீரை அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இது உருளைக்கிழங்கு நம்ம முதல்ல வச்சது எல்லாம் இப்போ பூக்குது. பார்த்துட்டு டைம் பார்த்துட்டு அதை இது பண்ணி பார்க்கணும், உள்ளே எவ்வளோ இருக்குன்ட்டு. அதை எடுக்கிறப்போ ஒரு வீடியோ போடுறேன் நான், பார்க்கலாம். இதெல்லாம் முதல்ல நம்ம போன வீடியோவில் போட்டிருந்தோம். அப்போ தான் சின்ன சின்ன செடியாக இருந்துச்சு, இப்போ பெருசாகிட்டாங்க. அடுத்து நம்ம அவரைக்காய் கொடி. அவரைக்காய் போன வாட்டி பூத்துட்டு இருந்துச்சு, இப்போ காப்புக்கு வந்துருச்சு. எல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு நல்லா. பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள், சூப்பராக காய்ச்சிருக்கு, அருமையாக காய்ச்சிருக்கு. பாருங்கள் காயை பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக காய்ச்சிருக்கு. இன்னும் விளைச்சல் ஆகலை, பிடுங்க முடியாது. இப்போ தான் காய்க்க ஆரம்பிக்கிறாங்க. பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, இப்போ பாருங்க, இங்கே பாருங்க எப்படி எவ்வளோ எத்தனை பிஞ்சு இருக்குது பாருங்க. பெருசானோன்னா பிடுங்க வேண்டியதுதான் இதெல்லாம். அவரைக்காய் கொடி வந்து வேலி ஃபுல்லாக படர்ந்துருச்சு. அப்படியே இந்த வேலி ஃபுல்லாக படர்ந்துருச்சு. காய்க்கையில் பிடுங்கிக்க வேண்டியதுதான்.